வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. இளம் தம்பதிகள் அவங்க. அவங்க அம்மா இருந்தாங்க. அவங்க கூட அவங்க அம்மா இருந்தாங்க. அவங்க அம்மா வந்து உடம்பு சரியில்லை அன்றைக்கி. உடம்பு சரியில்லைன்னா தான் உடனே படுத்துக்கிட்டு இருந்தாங்க. உடனே மனைவி வந்து கணவன்கிட்ட, பாருங்கள் உங்கள் அம்மா க மணி ஏழாவது இன்னும் படுத்துக்கிட்டே இருக்காங்க, வேலையும் செய்யலை ஒன்றும் செய்யலை அப்படின்னு சொல்லுவார். உடனே சொன்ன உடனே அவங்க அம்மா வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவாங்க. அவர் கணவர் வந்து க இது பண்ணுவார், நீ என்னம்மா இப்படி பண்ணுற, மூஞ்சியில் தண்ணியை ஊற்றி கோவமாக பேசுவார். இல்லைப்பா உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு ஏதோ சொல்லி பார்ப்பாங்க. இல்லைங்க இவங்க பொய் சொல்கிறாங்க, மனைவி சொல்லுவாங்க, இவங்க பொய் சொல்கிறாங்க, நேற்று கூட அவங்க பொண்ணு வீட்டுக்கு நான் எனக்கு போகிறதுக்கு காசு கேட்டாங்க, நான் காசு இல்லைன்னு சொல்லிட்டேன், ஆனால் அவங்க நடந்தே இருபது கிலோமீட்ரு போயிட்டு அவங்க பேத்தியை பார்த்துட்டு வந்தாங்க, பொண்ணு வீட்டு பேத்தியை பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்னு க மனைவி சொல்லுவாங்க. உடனே கணவர் இன்னும் கோவமாயிடுவார், என்ன இப்படி சொல்கிற, நீ பொய் சொல்கிற அப்படின்னுவாரு. அந்த மா அந்த அம்மா சொல்லுவாங்க, இல்லைப்பா நான் இப்போ நடந்தெல்லாம் போகல, கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போனேன், பெண்களுக்கு இலவசன்றதுனால அதில் போனேன் அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்க. அதனால சரி அப்படியே பஸ்ஸில் போனால் கூட நீ இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் நடந்து தானே போனேன், அப்போ உனக்கு அப்போ உடம்பு சரியாக இருந்தது, இப்போ உடம்பு சரியில்லையா அப்படின்னு திட்டுவார். திட்டிட்டு உடனே எழுந்து வேலையை செய் அப்படின்னுவாங்க. சரிப்பா நான் வேலையை செய்கிறேன்ட்டு அந்த அம்மா ரொம்ப மனவேதனையோட உடம்பு வலியோட உடம்பு சுகமில்லை அப்படி இருந்தாலும் அவங்க கடகடன்னு வேலையை செய்கிறாங்க. வேலையை செய்கிறாங்க. இவர் அதுக்குள்ளே மனைவி வந்து நீங்கள் அவங்க கணவரை நீங்கள் ஆஃபீஸ் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிடுவாங்க. அனுப்பிவிட்டு மறுபடியும் ஒன்று கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் ஆஃபீஸ் போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் கணவனுக்கு ஃபோன் பண்ணுவாங்க அந்த மனைவி. பாருங்கள் நீங்கள் அவ்வளோ தூரம் சொல்லிட்டு போனீங்க, நீங்கள் போன உடனே அவங்க மறுபடியும் படுத்துட்டாங்க, ஒரு வேலையும் செய்யலை அப்படின்ட்டு பொய்யா சொல்லுவாங்க. அவங்க பொண்ணுக்கிட்ட போ ஃபோன் பண்ணி நான் இதுமாதிரி எனக்கு உடம்புலாம் நல்லா தான் இருக்குது, நான் பொய் சொல்லி நடித்தேன் அப்படின்னு சொல்லி தவறான கருத்தை சொல்லுவாங்க. கணவனும் உடனே அதை கேட்டுக்கிட்டு நேராக வீட்டுக்கு வருவார். அம்மா நீ இங்கே இருக்க வேணாம், நீ ஏமாத்துற, நீ நீ உனக்கு இது இருக்க வேண்டிய இடம் இது இல்லை, நீ கிளம்பு அப்படின்ட்டு உன்னை கொண்டு போய் அனாதை ஆசிரமத்தில் சேர்த்து விட்டுறேன் அப்படின்னுவார். உடனே அனாதை ஆசிரமத்துக்கு சே இது பண்ணுறதுக்கு கூப்பிடுவார் அந்த அம்மாவை. அவங்க இல்லைப்பா நான் அவங்க நான் இனிமேல் ஒழுங்காக இருக்கிறேன், நான் அஞ்சு மணிக்கு எழுந்து வேலை செய்கிறேன், எனக்கு அந்த உடம்பு சரியில்லைலாம் சொல்ல மாட்டேன்னு எவ்வளோ கெஞ்சி பார்ப்பாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு இட்டுன்னு போ சொல்லுவாங்க. அவர் உடனே இட்டுன்னு போவார். அவங்க காலில் கையில் கூட விழுறேன், உன் மனைவி காலில் கூட விழுறேன்னு சொல்லுவாங்க. எதை சொல்லியும் அவர் வந்து கணவர் கேட்க மாட்டார். உடனே அழைச்சிட்டு ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு போவார். அனாதை ஆசிரமத்துக்கு போனதும் அங்கே போயிட்டு இவங்க அழைச்சிட்டு போவார் அவங்கள. ஆனால் அங்கே இருக்கிற இவங்க வந்து அந்த அம்மாவை பற்றி விசாரிப்பாங்க. எப்படிம்மா இருக்கீங்க, எப்படிங்க இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு ரொம்ப இதாக விசாரிப்பாங்க. விசாரிக்கும் போது உடனே என்னம்மா உங்களுக்கு இவங்களை தெரியுமா அப்படின்னு. தெரியுமாவா, அவங்க தான்ப்பா ஒரு இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னே இங்கே வந்து ஒரு பையனை அழைச்சிட்டு போனாங்க இங்கேருந்து குழந்தைய அப்படின்ட்டு அவங்க அந்த அம்மா நிர்வாகி சொல்லுவாங்க. உடனே அப்படியானா அப்போ தான் யோசிச்சு பார்ப்பான், இது வந்து நாம் தான் இந்த அனாதை இல்லத்துலேருந்து அம்மா நம்மளை எடுத்து போய் வளர்த்துருக்காங்க, நாம் அவங்கள அனாதை இல்லத்தில் சேர்க்குறோன்றது அப்போ தான் அவனுக்கு புரியும். இப்போ சவுக்கெல்லாம் அடித்த மாதிரி ஆகிடும். உடனே ரொம்ப வருத்தப்பட்டு மனந்திருந்தி அம்மா அம்மாக்கிட்ட மன்னிப்பு கேட்டு மறுபடியும் மனைவி போய் நீ சொல்கிறது தப்பு, பொய் சொல்லியிருக்க நீ தான், அம்மா அப்படி இல்லை இல்லை இன்னும் உண்மையை நினச்சி புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அவங்க அம்மாவை ரொம்ப மரியாதையாக போற்றி பாராட்டி அவங்கள அவங்க வீட்டிலே வச்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் என்ன தெரியுமா, நம்ம வந்து பெற்ற தாயை வந்து இவங்க வந்து ஆக்சுவலாக பெற்ற தாய் கூட கிடையாது, அந்த பையனை ஒரு அனாதை இல்லத்துலேருந்து எடுத்து வந்து வளர்த்த தாய். இல்லைன்னா அந்த அம்மா இல்லைன்னா அந்த பையன் அந்த அனா அனாதை இல்லத்துலேயே வந்து அவனுடைய வாழ்க்கையே வேறு மாதிரி போயிருக்கலாம். அவங்ககிட்ட வந்து வீட்டில் வச்சு வளர்த்து அவனை நல்லா படிக்க வச்சு ஆளாக்கி ஒரு நல்லா பொறுப்பான ஆஃபீஸில் சேர்த்து விட்டு அவர் இது மாதிரி பண்ணுறாரு. அதனால் எப்பயுமே எந்த காலத்துலேயுமே நம்ம நம்மை வளர்த்த பெற்றெடுத்த தாயாக இருந்தாலும் வளர்த்த தாயாக இருந்தாலும் அவங்கள மற அவங்களுடைய தியாகத்தை மறக்கக்கூடாது. அவங்கள போற்றி நல்லா செழிப்பாக வச்சுருக்கணுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.